வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். tamilnadu முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று தலைமை செயலகத்தில் சுற்றுலா, பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறையின் கீழ் செயல்படும் tamilnadu இயல் இசை நாடக மன்றத்தின் சார்பில் கலைமாமணி விருது பெற்று நலிந்த நிலையில் வாழும் 10 கலைஞர்களுக்கு பொற்கிழியாக ரூபாய் 40 லட்சம் நிதியுதவி வழங்கினார். மக்கள் நலனை டாக்டர்களாகிய நீங்கள் கவனியுங்கள், உங்களது நலனை அரசு கவனிக்கும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் டாக்டர்களிடம் பேசியுள்ளார். மும்மொழி தொடர்பான விவகாரத்தில் மேடையில் பேசுவதை முதலில் விஜய் கடைபிடிக்க வேண்டும் என்றும் பொய் பேசுவதை விஜய் தவிர்க்க வேண்டும் என்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கருத்து தெரிவித்துள்ளார். கோவை ஈஷா யோகா மையத்தில் ஈசனுடன் ஓர் இரவு மகா சிவராத்திரி நிகழ்ச்சியை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மகா யோகா யக்னா தீபமேற்றி துவக்கி வைத்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் 2ஆம் ஆண்டு தொடக்க விழா மாமல்லபுரத்தை அடுத்த பூஞ்சேரி பகுதியில் நேற்று நடைபெற்றது. அப்போது பேசிய தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய், 1967, 1977 சட்டப்பேரவை தேர்தல்களைப் போல 2026 சட்டப்பேரவை தேர்தலும் தமிழகத்தில் புரட்சிக்கு வழிவகுக்கும் என தெரிவித்துள்ளார். மதுரையில் எப்போதும் வாக்காளர்கள் நலனுக்காகத்தான் தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது என்று இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் தெரிவித்துள்ளார். கரூர் குளித்தலை அருகே அரசு பேருந்தும் காரும் மோதிக்கொண்ட விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் உட்பட 5 பேர் உயிரிழந்தனர். தாய்மொழிக்கு எவ்வாறு சேவை செய்வது என்பதை கேரளா, தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திரா போன்ற பிற திராவிட மாநில அரசுகளிடமிருந்து தமிழ்நாட்டு ஆட்சியாளர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். தமிழகத்தில் தமிழை கட்டாய பாடமாகவும் பயிற்று மொழியாகவும் செயல்படுத்த தமிழக அரசு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என பாமக தலைவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். மாநகர பேருந்துகளுக்கான குறிப்பேட்டை ஆங்கிலத்தில் வழங்குவதா என்று அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட மதுரை சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை வளாகம் உள்ளது. ஐகோர்ட் உத்தரவை மீறி குப்பை கொட்டும் பிரச்சனையால் மதுரை கலெக்டர் நேரில் விசிட் அடித்துள்ளார். விழுப்புரம் கலைஞர் அறிவாலயம் அருகே தனியார் வங்கி ஒன்று செயல்பட்டு வந்தது. இந்த வங்கியில் 10க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணிபுரிகின்றனர். இந்நிலையில் இன்று வங்கியின் மெயின் பிரேக்கர் சுவிட்ச் பகுதியில் திடீரென புகை வர தொடங்கியது. இதனையடுத்து அங்கு தீப்பிடித்து எரிய தொடங்கியது. இதை கண்ட அப்பகுதியை சேர்ந்தவர்கள் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். செங்கல்பட்டில் உள்ள மிகப்பெரிய நீர்நிலைகளில் ஒன்றான மதுராந்தகம் ஏரியை ரூபாய் 2172 கோடி செலவில் மறுசீரமைப்பு செய்யும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஜூலை மாதத்திற்குள் புதுப்பிக்கப்படும் என நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சினிமாவில் காலாவதியான பிறகு அரசியலுக்கு வந்து அதிகாரத்தை கைப்பற்றுகிறார்கள் என விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்த நிலையில் யாரை சொல்கிறார் திருமாவளவன் என்ற கேள்வி எழும்பியுள்ளது. கோவை ஈஷா யோகா மையத்தில் மகா சிவராத்திரி விழா நேற்று நடைபெற்றது. இந்த விழாவில் மனித குலத்திற்கான கொண்டாட்டம் என்று ஜக்கி வாசுதேவ் தெரிவித்துள்ளார். இளம் தலைமுறையினர் இடையே வன்முறை கலாச்சாரம் அதிகரித்து வருகிறது. குற்ற சம்பவங்களில் 18 வயதுக்கு குறைவான சிறார்கள் ஈடுபடுவதும் அதிகரித்துள்ள நிலையில் குழந்தைகளிடம் வன்முறையை விதைக்கும் ஆயுதங்களின் வடிவிலான எழுதுபொருட்கள் தடை விதிக்க வலியுறுத்தி வருகின்றனர். தமிழகம், கேரளா மற்றும் கர்நாடகா மாநிலங்களில் கழுகுகள் கணக்கெடுப்பு பணிகள் இன்றும் நாளையும் நடைபெறுகிறது.
இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். 2026 சட்டசபை தேர்தலில் புதிய தமிழகம் கட்சியை உள்ளடக்கிய கூட்டணி ஆட்சியே மலரும் என அக்கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். நாட்டில் 18 வயது பூர்த்தியடைந்த அனைவரும் வாக்காளர்களாக மாற வேண்டும். தேர்தல் கமிஷன் எப்போதும் வாக்காளர்கள் நலனுக்காகவே செயல்படும் என இந்திய தலைமை தேர்தல் கமிஷனர் ஞானேஷ்குமார் தெரிவித்துள்ளார். பிரபல பாடகர் யேசுதாஸ் உடல்நலக்குறைவால் சென்னை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். யேசுதாஸ் நலமாக இருப்பதாக மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எந்த கொம்பனாலும் என்னை விலைக்கு வாங்க முடியாது என்று திருமாவளவன் பேசியுள்ளார். மகா பெரியவருக்கு மயிலாப்பூரில் கோயில் ஒன்று எழுப்பப்பட்டுள்ளது. அந்த கோயில் உருவான விதம் குறித்து பிரம்மஸ்ரீ கணேஷ் சர்மா நெகிழ்வுடன் பகிர்ந்து கொண்டார். கரூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்களில் ரூபாய் 5000 கோடி முதலீட்டில் 50,000 பேருக்கு வேலையளிக்கும் தோல் அல்லாத காலணி உற்பத்தி திட்டங்களை நிறுவ எவர்வான் கோத்தாரி ஃபுட்வேர் நிறுவனம் மற்றும் தமிழக அரசு இடையே முதல்வர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. பராமரிப்பு பணிகள் காரணமாக சென்னை சென்ட்ரல், கும்மிடிப்பூண்டி உட்பட 16 மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பல்லடம், பெரம்பலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் நாளை காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை மின்வாரிய பராமரிப்பு பணி காரணமாக மின் விநியோகம் நிறுத்தப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு அளித்து மத்திய உள்துறை அமைச்சகம் பிப்ரவரி 14ஆம் தேதி உத்தரவிட்டது. இதில் CRF வீரர்கள், ஆயுதமேந்திய காவலர்கள் என 8 முதல் 11 பேர் பாதுகாப்பில் இருப்பார்கள் என்று அறிவிக்கப்பட்டது. விஜய்க்கு அறிவிக்கப்பட்ட ஒய் பிரிவு பாதுகாப்பு என்ன ஆச்சு என்று, ஏன் இல்லை இன்று என்ற கேள்வி எழும்பியுள்ளது. அரசு பஸ் குறிப்பேடு படிவம் தற்போது ஆங்கிலத்தில் வழங்கப்படுவது போக்குவரத்து ஊழியர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறையில் தமிழகத்தில் ஒரு தொகுதி கூட குறையாது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார். தமிழக முதல்வர் தவறான தகவல்களை தெரிவிப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தென் மாவட்டங்களைச் சேர்ந்த தபால் துறை வாடிக்கையாளர்களுக்கான குறைதீர்ப்பு முகாம் மதுரையில் நடக்க இருக்கிறது. மகளிர் பிரீமியர் லீக்கில் மூன்றாவது வெற்றி ஆர்வத்தில் பெங்களூரு அணி குஜராத்துடன் மோதவுள்ளது. டி ஷர்ட்டில் ரகசிய குறியீட்டுடன் தோனி சென்னை வந்துள்ளார். மாஸ் வீடியோவை CSK வெளியிட்டுள்ளது. நேற்றை விட தங்கம் விலை கிராமுக்கு ரூபாய் 40-ம் பவுனுக்கு ரூபாய் 320-ம் குறைந்துள்ளது. இன்றைய ஒரு கிராம் தங்கத்தின் விலை 22 கேரட் தங்கம் 8010க்கும் இன்றைய ஒரு பவுன் தங்கம் 64,080 ரூபாய்க்கும் விற்பனையாக உள்ளது. தமிழகத்தில் மயிலாடுதுறை தொடங்கி கன்னியாகுமரி வரை கடலோரத்தில் உள்ள 9 மாவட்டங்களுக்கு இன்று கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னையில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.